இறைவனை உணர்வதற்கான பயணம்.
இறைவனை உணர்வதற்கான பயணம்.
நம்பிக்கையின் தெய்வீக சக்தி.
நம்பிக்கையின் தெய்வீக சக்தி.
கடவுள் பற்றிய நம்பிக்கை மற்றும் உணர்வுகள் மனித மனதை ஆழமாக பாதிக்கக்கூடியவை.
கடவுள் பற்றிய நம்பிக்கை மற்றும் உணர்வுகள் மனித மனதை ஆழமாக பாதிக்கக்கூடியவை.
மனிதன் கடவுளை தேடும் இந்த ஆன்மீக பயணம் அவனை உணர்வதற்கும் வாழ்க்கையின் சிந்தனைகளை தெளிவுபடுத்துவதற்குமான வழியையும் காட்டுகிறது.
மனிதன் கடவுளை தேடும் இந்த ஆன்மிக பயணம் அவனை உணர்வதற்கும் வாழ்க்கையின் சிந்தனைகளை தெளிவுபடுத்துவதற்குமான வழியையும் காட்டுகிறது.
இதை விளக்க ஒரு சிறிய கதையை அடிப்படையாக கொண்டு விரிவாக பேசலாம்.
இதை விளக்க ஒரு சிறிய கதையை அடிப்படையாக கொண்டு விரிவாக பேசலாம்.
ஒரு பக்தனின் ஆன்மீக முயற்சி.
ஒரு பக்தனின் ஆன்மீக முயற்சி.
ஒரு சின்ன கிராமத்தில் சிவபெருமானின் தீவிர பக்தன் ஒருவர் வாழ்ந்து வந்தார்.
ஒரு சின்ன கிராமத்தில் சிவபெருமானின் தீவிர பக்தன் ஒருவர் வாழ்ந்து வந்தார்.
அவருக்கு சிவபெருமான் மீது மகத்தான பக்தி இருந்தது.
அவருக்கு சிவபெருமான் மீது மகத்தான பக்தி இருந்தது.
அவர் தினமும் சிவபெருமானை துதித்து வழிபாடு செய்தார்.
அவர் தினமும் சிவபெருமானை துதித்து வழிபாடு செய்தார்.
ஆனாலும் அவருக்கு மனதில் ஒரு குறை இருந்தது.
ஆனாலும் அவருக்கு மனதில் ஒரு குறை இருந்தது.
பல ஆண்டுகளாக பிரார்த்தனை செய்தும் சிவபெருமான் தரிசனம் கொடுக்கவில்லை என்பதே அது.
பல ஆண்டுகளாக பிரார்த்தனை செய்தும் சிவபெருமான் தரிசனம் கொடுக்கவில்லை என்பதே அது.
தனது பிரார்த்தனைகள் கண்காணாத சிவபெருமான் மீது அவர் ஏமாற்றமடைந்தார்.
தனது பிரார்த்தனைகள் கண்காணாத சிவபெருமான் மீது அவர் ஏமாற்றமடைந்தார்.
இதனால் அவர் சைவ மதத்தை விட்டு வைணவ மதத்திற்குச் சென்றார்.
இதனால் அவர் சைவ மதத்தை விட்டு வைணவ மதத்திற்கு சென்றார்.
வீட்டில் இருந்த சிவபெருமானின் சிலையை அகற்றி அதற்கு பதிலாக மகாவிஷ்ணுவின் சிலையை வைத்து வழிபடத் தொடங்கினார்.
வீட்டில் இருந்த சிவபெருமானின் சிலையை அகற்றி அதற்கு பதிலாக மகாவிஷ்ணுவின் சிலையை வைத்து வழிபடத் தொடங்கினார்.
புதிய வழிபாட்டின் அனுபவம்.
புதிய வழிபாட்டின் அனுபவம்.
ஒருநாள் பக்தர் மகாவிஷ்ணுவின் சிலைக்கு சாம்பிராணி தீபம் காட்டினார்.
ஒரு நாள் பக்தர் மகாவிஷ்ணுவின் சிலைக்கு சாம்பிராணி தீபம் காட்டினார்.
அந்த நறுமணம் அறையின் ஒவ்வொரு மூலையிலும் பரவியது.
அந்த நறுமணம் அறையின் ஒவ்வொரு மூலையிலும் பரவியது.
அதைக் கவனித்த அவர் பரணின் மீது வைக்கப்பட்டிருந்த சிவபெருமானின் சிலையின் மூக்கை துணியால் கட்டினார்.
அதை கவனித்த அவர் பரணின் மீது வைக்கப்பட்டிருந்த சிவபெருமானின் சிலையின் மூக்கை துணியால் கட்டினார்.
சாம்பிராணி புகை அங்கே போகாமல் இருக்க அடுத்த நொடியே சிவபெருமான் அவர் முன்பு தோன்றினார்.
சாம்பிராணி புகை அங்கே போகாமல் இருக்க அடுத்த நொடியே சிவபெருமான் அவர் முன்பு தோன்றினார்.
பக்தியின் உண்மையான பொருள்.
பக்தியின் உண்மையான பொருள்.
சிவபெருமான் பக்தரிடம் கூறினார், பக்தனே, இதுவரை நீ என்னை சிலையாகவே கண்டு வழிபட்டாய்.
சிவபெருமான் பக்தரிடம் கூறினார், பக்தனே, இதுவரை நீ என்னை சிலையாகவே கண்டு வழிபட்டாய்.
ஆனால் இப்போது நான் உயிருள்ள தெய்வமாக உன்னிடம் இருக்கிறேன் என்று உணர்ந்தாய்.
ஆனால் இப்போது நான் உயிருள்ள தெய்வமாக உன்னிடம் இருக்கிறேன் என்று உணர்ந்தாய்.
இதைக் கேட்ட அந்த பக்தன் தனது தவறை உணர்ந்து மறுபோதனையில் நம்பிக்கை கொண்டார்.
இதை கேட்ட அந்த பக்தன் தனது தவறை உணர்ந்து மறுபோதனையில் நம்பிக்கை கொண்டார்.
நம்பிக்கை ஆன்மீகத்தின் அடிப்படை.
நம்பிக்கை ஆன்மீகத்தின் அடிப்படை.
இந்த கதையின் மையமான கருத்து என்னவென்றால், கடவுளை உணர்வதற்கான சாவி நம்பிக்கையில்தான் உள்ளது.
இந்த கதையின் மையமான கருத்து என்னவென்றால், கடவுளை உணர்வதற்கான சாவி நம்பிக்கையில்தான் உள்ளது.
வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகளை சந்திக்கும் போதும் நம்மிடம் உறுதியான நம்பிக்கை இருந்தால் அது நம்மை இறைவன் அருகில் கொண்டு செல்லும்.
வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகளை சந்திக்கும் போதும் நம்மிடம் உறுதியான நம்பிக்கை இருந்தால் அது நம்மை இறைவன் அருகில் கொண்டு செல்லும்.
இதை விளக்க நம்பிக்கையின் முக்கியத்துவத்தை பற்றிய சில முக்கிய புள்ளிகளை இங்கே பார்ப்போம்.
இதை விளக்க நம்பிக்கையின் முக்கியத்துவத்தை பற்றிய சில முக்கிய புள்ளிகளை இங்கே பார்ப்போம்.
1.
ஒன்று, நம்பிக்கை மட்டுமே ஆதாரம்.
நம்பிக்கை மட்டுமே ஆதாரம். நாம் செய்யும் வழிபாடுகள், நிகழ்த்தும் கிரியைகள் அனைத்தும் நம் நம்பிக்கையின் வெளிப்பாடு ஆகும்.
நாம் செய்யும் வழிபாடுகள், நிகழ்த்தும் கிரியைகள் அனைத்தும் நம் நம்பிக்கையின் வெளிப்பாடு ஆகும்.
அவை தெய்வீக சக்தியை உணர உதவும் கருவிகள் மட்டுமே.
அவை தெய்வீக சக்தியை உணர கருவிகள் மட்டுமே.
ஆனால் நம்பிக்கை இல்லாமல் இவை வெறும் தோற்றமே ஆகிவிடும்.
ஆனால் நம்பிக்கை இல்லாமல் இவை வெறும் தோற்றமே ஆகிவிடும்.
2. உள்மன நம்பிக்கை.
இரண்டு, உள்மன நம்பிக்கை.
ஒரு சிலையை பார்த்து அது தெய்வத்தின் உருவம் என்று உணரும்போது மட்டுமே அது தெய்வமாக மாறும்.
ஒரு சிலையை பார்த்து அது தெய்வத்தின் உருவம் என்று உணரும்போது மட்டுமே அது தெய்வமாக மாறும்.
இதை விஞ்ஞான ரீதியிலும் மனோவியல் ரீதியிலும் புரிந்து கொள்ளலாம்.
இதை விஞ்ஞான ரீதியிலும் மனோவியல் ரீதியிலும் புரிந்து கொள்ளலாம்.
நம் மனதில் நாம் உருவாக்கும் உறுதி கடவுளின் திருப்பெயருடன் இணைக்கும் போதுதான் அந்த சக்தி நம்மை அறிகிறது.
நம் மனதில் நாம் உருவாக்கும் உறுதி கடவுளின் திருப்பெயருடன் இணைக்கும் போதுதான் அந்த சக்தி நம்மை அறிகிறது.
3.
மூன்று, வழிபாட்டின் உண்மையான இலக்கு.
வழிபாட்டின் உண்மையான இலக்கு. வழிபாடு என்பது ஒரு முறையாக அல்ல, அது மனதின் தெய்வீக பரிமாணத்துக்கு இணையாக ஒரு பாலமாக இருக்க வேண்டும்.
வழிபாடு என்பது ஒரு முறையாக அல்ல, அது மனதின் தெய்வீக பரிமாணத்திற்கு இணையாக ஒரு பாலமாக இருக்க வேண்டும்.
இது இறைவனை உணர உதவும் வழிமுறையாக உள்ளது.
இது இறைவனை உணர உதவும் வழிமுறையாக உள்ளது.
வாழ்க்கை அனுபவங்களின் சோதனை.
வாழ்க்கை அனுபவங்களின் சோதனை.
இந்த கதையை அடுத்த நிலையில் பார்க்கும்போது நாம் வாழ்க்கையில் சந்திக்கும் சவால்களும் கடவுளின் தரிசனத்தை உணர்வதற்கான ஒரு சோதனையாகவே விளங்குகின்றன.
இந்த கதையை அடுத்த நிலையில் பார்க்கும்போது நாம் வாழ்க்கையில் சந்திக்கும் சவால்களும் கடவுளின் தரிசனத்தை உணர்வதற்கான ஒரு சோதனையாகவே விளங்குகின்றன.
சவால்கள் நம்மை அடிக்கடி நம்பிக்கையை இழக்கச் செய்கின்றன.
சவால்கள் நம்மை அடிக்கடி நம்பிக்கையை இழக்கச் செய்கின்றன.
ஆனால் அவற்றை கடந்து செல்லும் போது நம் ஆன்மீக சக்தி மேலும் உயர்கிறது.
ஆனால் அவற்றை கடந்து செல்லும் போது நம் ஆன்மீக சக்தி மேலும் உயர்கிறது.
சோதனைகளின் எதிர்காலம்.
சோதனைகளின் எதிர்காலம்.
சோதனைகளில் நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதை பொறுத்து நம் வாழ்க்கை திசை மாற்றம் அடையும்.
சோதனைகளில் நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதை பொறுத்து நம் வாழ்க்கை திசை மாற்றம் அடையும்.
உதாரணமாக, பக்தனின் கோபம் அவனை ஒரு சமயம் சைவம் விட்டு வைணவத்தை நோக்க அழைத்துவிட்டது.
உதாரணமாக, பக்தனின் கோபம் அவனை ஒரு சமயம் சைவம் விட்டு வைணவத்தை நோக்க அழைத்துவிட்டது.
ஆனால் அவன் உண்மையான நம்பிக்கையை உணர்ந்ததும் அவன் தன் வழியை திருத்திக் கொண்டான்.
ஆனால் அவன் உண்மையான நம்பிக்கையை உணர்ந்ததும் அவன் தன் வழியை திருத்திக் கொண்டான்.
தெய்வத்தின் தரிசனம்.
தெய்வத்தின் தரிசனம்.
கடவுள் எப்போதும் நம்முடன் இருக்கிறார்.
கடவுள் எப்போதும் நம்முடன் இருக்கிறார்.
நம்முடைய நம்பிக்கையின் அளவுக்கு தகுந்தபடி அவர் நம்மை உணரச் செய்கிறார்.
நம்முடைய நம்பிக்கையின் அளவுக்கு தகுந்தபடி அவர் நம்மை உணரச் செய்கிறார்.
இது நம் மனதின் தெளிவையும் நம்பிக்கையின் ஆழத்தையும் காட்டும் ஒரு அர்த்தமிக்க நிகழ்வாகும்.
இது நம் மனதின் தெளிவையும் நம்பிக்கையின் ஆழத்தையும் காட்டும் ஒரு அர்த்தமிக்க நிகழ்வாகும்.
கடவுளை உணர்வதற்கான வழிகள்.
கடவுளை உணர்வதற்கான வழிகள்.
கடவுளை உணர்வதற்கான பயணத்தில் நாம் பின்பற்றக்கூடிய சில வழிகளை இங்கே பார்க்கலாம்.
கடவுளை உணர்வதற்கான பயணத்தில் நாம் பின்பற்றக்கூடிய சில வழிகளை இங்கே பார்க்கலாம்.
1.
1.
தியானம் மற்றும் பிரார்த்தனை.
தியானம் மற்றும் பிரார்த்தனை.
தியானம் என்பது மனதின் அமைதியையும் தெளிவையும் உருவாக்கும் ஒரு செயலாகும்.
தியானம் என்பது மனதின் அமைதியையும் தெளிவையும் உருவாக்கும் ஒரு செயலாகும்.
இது நம்மை கடவுளின் அருகில் கொண்டு செல்லும்.
இது நம்மை கடவுளின் அருகில் கொண்டு செல்லும்.
பிரார்த்தனை மூலம் நம் எண்ணங்களையும் செய்கைகளையும் இறைவனிடம் இணைத்துக் கொள்வோம்.
பிரார்த்தனை மூலம் நம் எண்ணங்களையும் செய்கைகளையும் இறைவனிடம் இணைத்துக் கொள்வோம்.
2.
2.
சாதுக்களின் வார்த்தைகள்.
சாதுக்களின் வார்த்தைகள்.
ஆன்மீக நெறிகளை சரியான இடத்தில் வைத்து செயல்படுத்துவதில் சாதுக்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர்.
ஆன்மீக நெறிகளை சரியான இடத்தில் வைத்து செயல்படுத்துவதில் சாதுக்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர்.
அவர்கள் கற்பிக்கும் வழிமுறைகள் நம்மை சரியான பாதையில் நடத்தும்.
அவர்கள் கற்பிக்கும் வழிமுறைகள் நம்மை சரியான பாதையில் நடத்தும்.
3. நீதி மற்றும் தர்மம்.
3. நீதி மற்றும் தர்மம்.
சிறந்த மனிதனாக வாழ்வதற்கான முயற்சிகள் நம்மை தெய்வீகத்தை உணரச் செய்யும்.
சிறந்த மனிதனாக வாழ்வதற்கான முயற்சிகள் நம்மை தெய்வீகத்தை உணரச் செய்யும்.
நீதியும் தர்மமும் நம் மனதின் தூய்மையை அதிகரித்து நம்மை இறைவனின் அருகில் சேர்க்கும்.
நீதியும் தர்மமும் நம் மனதின் தூய்மையை அதிகரித்து நம்மை இறைவனின் அருகில் சேர்க்கும்.
முடிவு.
முடிவு.
இறைவனை உணர்வதற்கான சிறந்த வழி மனதின் உள்நம்பிக்கையை வலுப்படுத்துவது மற்றும் அதனை செயல்படுத்துவது.
இறைவனை உணர்வதற்கான சிறந்த வழி மனதின் உள்நம்பிக்கையை வலுப்படுத்துவது மற்றும் அதனை செயல்படுத்துவது.
நம் மனதில் கடவுளின் இருப்பை உணரக்கூடிய தெளிவும் அதற்கான பக்தியும் இருந்தால் வாழ்க்கையின் எந்த நிலையிலும் கடவுளின் அருளைப் பெற முடியும்.
நம் மனதில் கடவுளின் இருப்பை உணரக்கூடிய தெளிவும் அதற்கான பக்தியும் இருந்தால் வாழ்க்கையின் எந்த நிலையிலும் கடவுளின் அருளை பெற முடியும்.
இது நம் வாழ்க்கையின் உண்மையான ஆன்மீக சாதனையாகும்.
இது நம் வாழ்க்கையின் உண்மையான ஆன்மீக சாதனையாகும்.